வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாய விளைபொருட்களுக்கு அடிப்படை ஆதார விலையை உயர்த்தித் தர மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதனை பற்றி இப்போது பார்க்கலாம். கீழ்கண்ட விவசாய விளைபொருட்களுக்கு அடிப்படை ஆதார விலையை உயர்த்தி தர மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன் பொருட்டு நெல், கோதுமை, கம்பு, ராகி, துவரம்பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு, நிலக்கடலைக்காய், சூரியகாந்தி விதை, எள், பருத்தி ஆகிய விளைபொருட்களுக்கு அடிப்படை ஆதார விலை உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. நெல் குவிண்டால் ஒன்றுக்கு எழுபத்தி இரண்டு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது கோதுமை குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கோதுமை குவிண்டால் ஒன்றுக்கு நூற்றி பதினெட்டு ரூபாய் தற்பொழுது அதிகரிக்கப்பட்டுள்ளது. கம்பு குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கம்பு குவிண்டால் ஒன்றுக்கு நூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ராகி குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயிலிருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ராகி குவிண்டால் ஒன்றுக்கு தற்பொழுது எண்பத்தி இரண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. துவரம்பருப்பு குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. துவரம்பருப்பு குவிண்டால் ஒன்றுக்கு தற்பொழுது முந்நூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. உளுந்து குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. உளுந்து குவிண்டால் ஒன்றுக்கு முந்நூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாசிப்பருப்பு குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பாசிப்பருப்பு குவிண்டால் ஒன்றுக்கு எழுபத்தி ஒன்பது ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நிலக்கடலைக்காய் குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. நிலக்கடலைக்காய் குவிண்டால் ஒன்றுக்கு இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சூரியகாந்தி விதை குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஐந்தாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி பதினைந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. சூரியகாந்தி விதை குவிண்டால் ஒன்றுக்கு நூற்றி முப்பது ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எள் குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஏழு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. எள் குவிண்டால் ஒன்றுக்கு நானூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு ஆதார விலை ஐந்தாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாயிலிருந்து ஐந்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு இருநூத்தி பதினோரு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இச்செய்தியை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவலோ சந்தேகமோ இருந்தால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.
நன்றி, வணக்கம்.